அல்லாஹ் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நான் எதை பற்றி பேச போகிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சந்திரகலை கோட்பாடு திருட்டும் குல்லாவின் உருட்டும். அதாவது திருட தெரிஞ்சவங்களுக்கு அதை தெளிவாக கூட கதை எழுத தெரியல பாருங்க. இப்போ அல்லாஹ் அப்படிங்கிறது வந்து தமிழ் இலக்கண சொல்லா இல்லை அரபு இலக்கண சொல்லா? அரபு நாட்டின். அப்போ எந்த அகராதியில் நீங்கள் பொருள் தேடணும்? அரபு அகராதியில் பொருள் தேடணும். இப்போ தமிழ் அகராதி அப்படின்னு வச்சுருப்பாங்க. இப்போ தமிழ் சொல்லுக்கு தமிழ் அகராதியில் ஒரு பொருள் இருக்கும். இப்போ இறைவன் அப்படின்னா அதுக்கு தமிழ் அகராதியில் பொருள் தேடுவீங்களா, இல்லை இந்த இதை எடுத்து கொண்டுட்டு போய் அல்லான்ட்டு சொல்லிட்டு அங்கிட்ட பொருள் தேடுவீங்களா? இது குழப்பம். அதனால தான் மொழிபெயர்ப்பு கூடாதுங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இறைவனுக்கு இங்கே ஒரு பொருள் வச்சுருப்பாங்க. சம்பந்தமே இல்லாமல் கிறிஸ்துவத்தையும் இஸ்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து திணிக்க முடியாது. ஏன்னா இங்கே உள்ள பொருள் வந்து மாறி போயிடும். அதனால தான் ஐரோப்பியத்தோட விஷயங்களை வந்து இங்கே புறக்கணிக்கிறாங்க. அதை முதல்ல தெளிவு தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சுச்சிங்களா? சரி, சந்திரகலை கோட்பாடு திருட்டும் குல்லாவின் உருட்டும், இதை வந்து நம்ம கொஞ்சம் தெளிவுபடுத்தி பார்ப்போம். இப்போ அந்த அலி அப்படின்ட்டு முகமது அலி, அலி ஜின்னா அப்படின்ட்டு சொல்லிட்டு இது பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த அலிங்கிற சொல்லாடல் வந்து எதுலன்னா திருமூலர் திருமந்திரத்தில் வந்து இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதாவது இந்த ஆண் தன்மை மிகின் பெண் தன்மை மிகின் அப்படின்ட்டு சொல்லிட்டு எழுதியிருப்பார். அலியாய் பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார். அலிங்கிறது தமிழில் வந்து பேர் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு பாலினத்தை குறிக்கக்கூடியது, மரபணு கோளாறுல பிறக்கக்கூடிய பாலினத்தை குறிக்கிறது. அதனால் தமிழில் பேர் பேர் வைக்க மாட்டாங்க. இதை திருடின பயல்களுக்கு என்ன பேர் வைக்கணும்னே தெரியாமல் அலிங்கிறதெல்லாம் ஒரு பேராக வச்சுக்கிட்டு திரியிறாங்க. இது ஒரு பக்கம். அதேமாரி அல் அல் என்பது இருளையும் தாமரையும் குறிக்கக்கூடியது. சந்திரகலை கோட்பாட்டில் இருளையும் தாமரையும் குறிக்கக்கூடிய சொல். இது தமிழ் அகராதி. அதேமாரி முகமதியர் அப்படிம்பாங்க. முகத்தில் தான் எல்லாத்துக்கும் மதியம் இருக்கும். மதினா நிலவு. புரிஞ்சுச்சிங்களா? திருடி கதை எழுதுனவனுக்கு அதை தெளிவாக கூட எழுத தெரியல போகிறேங்க. அல்லான்ட்டு சொல்லி, அதாவது மதியவன் மதியவள் அப்படிம்பாங்க. பெண்பால் விகுதி ஆண்பால் விகுதியில் வந்து வச்சுருப்பாங்க. இந்த சந்திரகலை கோட்பாடை திருடினவங்களுக்கு அதை ஒழுங்காக கூட கதை எழுத தெரியல. அதை நினைக்க நினைக்க நமக்கே ஒரு மாதிரி சிரிப்பாக வருது. அந்த அளவு ஒரு இதாக இருக்காங்க. இங்கே வந்துட்டு அல்லாஹ் பெரியவன். ஐயோ, அல்லாங்கிறத அரபு சொல்கிறா, அது அங்கே தான் பொருள் தேட முடியும். இந்த ஆட்டு தாடிக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாது. இங்கே வந்துட்டு அல்லாஹ் பெரியவன் இறைவன்ட்டு, இறைவன்கிறது இங்கே பொருள் இருக்கும். களவியல், இறையனார் களவியல் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை தலைவன் தலைவியை அடிப்படையாக வச்சுருக்கோம். இங்கே இறையனாருக்கு இங்கே தான் பொருள் தேட முடியும். ஏற்கனவே இறையனார்னு வகுத்து அதுக்கு தமிழகராதியில் ஒரு பொருள் வச்சுருப்பாங்க. நீ புதுசாக அல்லான்ட்டு கொண்டு வந்து திணிக்க முடியாது. அவன் கொண்டு வந்து இயேசுன்னு கொண்டு வந்து திணிக்க இயலாது.
முதல்ல இந்த அறிவு கூட இல்லை. நீங்களாம் வந்து கடந்துக்கிட்டு பகுத்தறிவு கூட்டம்னு வேற சொல்லிக்கிட்டு திரியிறீங்க. முதல்ல ஒரு விஷயங்களை இதில் வேற நாங்கள் வந்து சத்தியம் வாக்கு அப்படின்லாம் வேற பேசிக்கிட்டு இருக்கோம். சந்திரகலை கோட்பாடு திருடுனீங்க, ரைட்டு. இல்லை அந்த தொழுகையை கூட கொஞ்சம் கூட எண்ணிக்கையில் எதையாவது கூட்டியாவது வச்சுக்கலாம், இல்லை குறைச்சியாவது வச்சுக்கலாம். அதையும் அப்படியே விட்டுட்டீங்க. ஜம் ஜம் கிணறா? ஐயோ, கொடுமை தான் உங்க இவங்களை நினச்சா. அது சொல்லுவாங்க ஒரு பழமொழி, முழு துளுக்கேன் முட்டா துளுக்கேன் அப்படிம்பாங்க. முழு துளுக்கேன் முட்டா துளுக்கேன் அப்படிம்பாங்க. அதனால் திருடி கதை எழுதுனீங்க, அதை வந்து ஏதோ ஓரளவு பொருந்துற மாதிரியாவது கதை எழுதுனீங்கன்னா கூட சரிங்களா. அதான் மண்டை மேலே உள்ள கொண்டையை மறந்துட்டீங்க அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி தான் இதுவும். ஒவ்வொரு சொல் சொல்லையுமே நான் தமிழ் தமிழில் வந்து இலக்கணம் தேடும்போது அது வந்து வேறு மாதிரி இருக்குது. இந்த அலிங்கிற பேர்லாம் வந்து தமிழில் வைக்க மாட்டாங்க, அது வந்து அதில் வச்சுருப்பாங்க. அது சித்தர்கள் பரிபாடல். அதேமாதிரி ஏக இறைவனம், ஏகம் அப்படிங்கிறதே வந்து சித்தர்கள் பரிபாடலில் உள்ள கோட்பாடில் ஒன்று. ஏகம்னா ஒன்று, அட்டம்னா எட்டு, சப்தம்னா ஏழு, இப்படி வந்து அவங்க தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சுருப்பாங்க. அது அகத்தியர் பரிபாடலே இருக்குது. ஏகம் என்னும் ஊர்லத்தின் பயனை பார்த்தேன் எடுத்துரைத்தும் உலகில் எவரும் இல்லை, ஆகமங்கள் நூல்கள் பல கற்றுக்கொண்டு அறிந்தமின்பார் மௌனத்தை அவனை நீயும். சித்தர்கள் பரிபாடலேருந்து எடுத்து திருடி திருடி கதை எழுதுனீங்களே, அது கொஞ்சமாவது தெளிவாக கதை எழுதுறது இல்லையா? ம், அதான் உண்மை வந்து அழிவதில்லை, பொய் வந்து நிலைப்பதில்லை. புரிஞ்சிச்சா? நீங்களே எவ்வளோ விஷயங்களை மூடி மறைக்கணும் மூடி மறைக்கணும் அல்லா அல்லான்ட்டு நம்ப வச்சு தான் பார்க்குறீங்க. அறியாமையில் உள்ள மக்களை மட்டும்தான் நீங்கள் நம்ப வைக்க முடியும். நூல்களையும் மொழிகளையும் ஆய்ந்து அறிந்து அதை இது பண்ணும்போது அங்கே அல்லாங்கிற ஒரு விஷயங்கள் வந்து இருக்காது. தமிழ் நூலை ஆய்ந்தறியும் போது அங்கே இயற்கை தலைவன் தலைவியை அடிப்படையாக வச்சிருக்கும். முதல்ல நான் தமிழன், புரிஞ்சுச்சிங்களா? எனக்கு தமிழ் அகராதின்னு இருக்கும், தமிழ்னு இருக்கும், அதுக்கு உண்டான இலக்கண விகுதின்ட்டு இருக்கும். அதை நான் எடுத்து படிச்சுக்கிறேன். உங்கள் அல்லா வந்து அரபுலேயே இருக்கட்டும், உங்களுக்குள்ளேயே இருக்கட்டும், எங்கள்கிட்ட வேண்டாம், தமிழனுக்கு அது தேவையில்லை.